குருஜி ஆன்மீக அறக்கட்டளையின் ஜிஆர் அஸ்ட்ராலஜி சிஸ்டம்.
அடுத்து நம்முடைய மேடையை அலங்கரிக்க வருபவர் நம்முடைய மாணவர் ஜோதிட கலையரசி உயர் திருமதி பகவதி மேடம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கொடுத்த இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நன்மை தரும் நவ கிரகங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது Guruji Gururaja ஐயா அவர்களுக்கும் சிறந்தாழ்ந்தி வணங்கிக் கொள்கிறேன். ஏனென்றால் அவர் மூலம் இந்த ஜோதிட கலை நமக்கு கிடைத்தது. அதற்காக அவருக்கு மீண்டும் ஒரு முறை சிறந்தாழ்ந்து வணங்கி ஆரம்பிக்கிறேன். இங்கு மேடையில் வீட்டிற்கும் அனைத்து குருமார்களையும் சிறந்தாழ்ந்து வணங்குகிறேன். இங்கு எதிரே அமர்ந்திருக்கும் என்னுடைய அனைத்து நண்பர்கள், ஜோதிட சாம்ராட்டுகள் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்து வணங்குகிறேன். இப்போ நம்ம மற்றவங்கெல்லாம் டாபிக் கொடுத்தாங்க. ஐயா நான் புது குழந்தை தான் இருந்தாலும் கூட என்னுடைய சிந்தனையை வந்து ஷேர் பண்ணிக்க சொன்னாங்க. நான் ஃபிஃப்த் பேட்ச் தான், நான் என்னோடய சிந்தனையை தான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்முடைய நம்மளுடைய ஜாதக கட்டம் இல்லை வேறவங்களுடைய ஜாதக கட்டம் பார்க்குறோம் அப்படின்னா நம்ம கட்டத்தில் சூரியன் உச்சமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நமக்கு தெரியும் மேசத்தில் சூரியன் உச்சம், மூல திரிகோண வீடான சிம்மத்தில் இருக்கார், ஆட்சி வீடான சிம்மத்தில் சூரியன் இருக்கார் அப்படின்னா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து கண்டிப்பாக போன ஜென்மத்தில் அவங்க அப்பாவை நல்லா பார்த்துருப்பாங்க, அவங்க அப்பாவுக்கு நல்ல மரியாதை கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. சிவன் கோயிலுக்கு நிறையா சேவை செஞ்சுருப்பாங்க. அந்த தங்கமெல்லாம் இருக்குன்னா சரியாக ப பயன்படுத்துவாங்க, தங்கத்தில் ஏமாத்தாமல் இருந்திருப்பாங்க. அப்போ கவர்மெண்ட்க்கு வந்து சரியாக வரி கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து சூரியன் உச்சம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ யார் சூரியன் உச்சமாக இருக்காங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய புகழை மற்றவங்க பாராட்டுவாங்க, அவங்களுடைய புகழ் மற்றவங்க தான் பேசுவாங்க. அதே சூரியன் நீச்சமாக இருந்தால் நமக்கு தெரியும் துலாமில் சூரியன் நீச்சம் அப்படின்னு. யாருக்கா சூரியன் நீச்சமாக இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க இந்த ஜென்மத்தில் அப்படின்னா அப்போ த அப்பாவை போன ஜென்மம் மதிக்காதனால இந்த ஜென்மத்தில் சூரியன் நீச்சமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து வரி ஒழுங்காக கட்டியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சூரிய காரகத்துவத்தில் மிஸ்டேக் பண்ணனால வந்திருக்கும். சப்போஸ் சிவன் கோயிலில் அவங்களுக்கு சேவை செய்ய கிடைச்சா கூட மன ஈடுபாடோடு செய்யாமல் வந்திருப்பாங்க சேவையை, அதனால கூட அவங்க என்ன ஆக முடியும், சூரியன் நீச்சம் அப்படிங்கிறது அடுத்த ஜென்மத்தில் பிறக்க வேண்டி வருது. இப்போ இதை இப்போ நமக்கு சூரியன் நீச்சம் அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம் அப்படின்னா இப்போ நம்ம அதை சரி செஞ்சுக்கலாம். ஏன்னா மாற்ற முடியாத எதுவுமே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இருக்கிற சமயத்தில் இருக்கிற தந்தையை நம்ம நல்லா கவனிச்சுக்கிறது, நம்மளே வாலண்டியாக போய் சிவன் கோயிலில் சேவை செய்கிறது, இந்த மாதிரி வந்து உழவார பணி இது மாதிரி செய்யும்போது நமக்கு சூரியனுடைய நிலையை வந்து நம்ம நல்லா அமர்த்திக்க முடியும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு காரகத்துவத்துக்குமே நேரம் குறைவாக இருக்கனால கொஞ்சமாக சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ சந்திரன் வந்து அடுத்த சந்திரன் நமக்கு தெரியும். சந்திரன் வந்து இது ரிஷபத்தில் உச்சமாக ரிஷபத்தில் உச்சமாகறாரு. மூல திரிகோண வீடும் ரிஷபம் தான். கடகத்தில் மூல திரிகோண வீடுங்கிறது நமக்கு கடகம் நமக்கு தெரியும். அப்போ சந்திரன் அங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அம்மாவை வந்து சரியாக கவனிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சந்திரனோட காரகத்துவமான தண்ணீரை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம எல்லாமே சொல்லுவோம் தண்ணீரை நாங்கள் என்ன வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. நம்ம முழு நாள் நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சம் நம்ம தண்ணீரை வேஸ்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படின்னா அவங்க சந்திரன் நீச்சம் பெற்றவங்களா தான் இருக்கணும். அதே மாதிரி ச சப்போஸ் இப்போ சந்திரன் நல்லா இருக்குனாலும் வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கூட அது நிலை வந்து அது ஏற்படும். அதே மாதிரி உணவுப் பொருட்களை வேஸ்ட் பண்ணுமா வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறவங்க வந்து சந்திரன் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லலாம். சந்திரன் அப்படிங்கிறது மனோகாரகன். அப்போ வந்து யார் மனசையும் காயப்படுத்தாமல் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா சந்திரன் அப்படிங்கிறது நல்ல நிலைமையில் இருக்கும். இப்போ அதே வந்து நமக்கு தெரியும் விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம். இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா போன ஜென்மம் தொட்டகுறை விட்டகுறை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ யாராவது விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்கன்னா அவங்க பேசுகிற பேச்சு மட்டும் மற்றவங்களுக்கு தேள் கொட்டுற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அது போன ஜென்மத்துடைய அந்த வாசனை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவ நம்ம கூட சரி பண்ணிக்க முடியும், பேச்சில் கவனம் அப்படிங்கிறத சரிக்கலாம். அப்போ நம்ம சந்திரனை வந்து சரி செய்கிறோம் அப்படின்னா இந்த சமயத்தில் தண்ணீர் தானம், உணவு தானம் அப்படிங்கிறது நம்ம செய்யலாம். நீர்மோர் கூட தானம் அப்படிங்கிறது செய்யலாம். அடுத்து செவ்வாய். அப்போ நமக்கு செவ்வாய் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நம்ம மகரத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் மேசத்தில் முள்ள மூல திரிகோண வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் நல்லா இருக்குது. அப்போ ஆட்சி வீடான மேசம் விஷயத்துல இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நல்லா இருக்குன்னா அவங்க போன ஜென்மத்தில் இராணுவத்தில் அதே மாதிரி போலீஸில் நல்லா சேவையாற்றிருப்பாங்க. வேலைக்கு சேவைக்கு அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும் எல்லாருக்குமே. மன முழு ஈடுபாடோடு செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சமயத்தில் செவ்வாய் நல்லா இருக்கும், அவங்களோட உடம்பும் வலிமையாக இருக்கும். அதே மாதிரி வந்து திடகாத்தமாக இருப்பாங்க, நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து போன ஜென்மத்தில் உட தன்னுடைய உடன் பிறந்தவங்கள சரிவர கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிலமெல்லாம் தானம் கொடுத்துருப்பாங்க, ஏழைகளுக்கு கொடுத்துருக்கலாம், இல்லை கோயிலுக்கு கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி செவ்வாய் நல்லா இருந்திருக்கும். அதே நம்ம அவங்க வந்து இந்த சம நல்ல ஒருத்தர் நம்ம நல்ல நிலைமையில் இருக்கோம் அப்படின்னா நம்ம கூட பிறந்தவங்களை நல்லா கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் கேட்கலாம், ஏன்னா அதுக்காக சொத்தா எழுதி தர முடியும் அப்படின்னு. எதுவுமே செய்ய வேண்டாங்க, நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா கடைசிக்கு ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லாங்க, என்ன அப்படின்னா நான் இருக்கேன். இதைத்தான் வந்து செவ்வாயோடைய அதிதேவதையான முருகன் சொல்வார், யாம் இருக்க பயம் ஏன் அப்படின்னு. காரணம் என்னன்னா முருகன் வந்து எப்போ நம்ம வந்து நம்ம கூட பிறந்தவங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்துல முருகன் என்ன பண்ணுவார், மனதார சொல்லும்போது ஆஜராகி உண்மையாமே அந்த காரியத்தை அவரே செய்ய வைப்பார். நீங்கள் செஞ்சு பாருங்க, நடைமுறையில் நடைமுறை செஞ்சனால அந்த வார்த்தையை சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் அப்படின்னாவே நம்ம கல்வின்னு தெரியும். புதன் நல்லா இருக்குது கன்னியில இருக்காரு புதன், இல்லை வந்து மிதுனத்துல கன்னி இருக்காரு புதன் அப்படின்னா நம்ம வந்து சொல்ல புதன் நல்லா இருக்காருன்னு. அவங்க போன ஜென்மத்துல நல்ல கல்வியாளராக இருந்திருப்பாங்க, தன் கற்ற கல்வியை மற்றவங்களுக்கு நல்லா சொல்லியிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். ஆஹ் அதே மாதிரி ஏ ஏழை இலவச கல்வி கூட கொடுத்துருக்கலாம். நம்ம ஐயா குருஜி ஐயா மாதிரி இலவச கல்வி கூட கொடுத்துருக்கலாம். எந்த ஞானமாக இருந்தாலும் நமக்கு தெ- தெரிஞ்சுக்கிட்டே சொல்லலாம். ஏங்க ஒரு சின்ன விஷயம்தான், டாக்குமெண்ட் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் படிக்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் பற்றிலாம் தெரியாது, புதனோட காரகத்துவம் தான் அது. இப்போ நமக்கு அந்த விஷயம் தெரியுது அப்படின்னா யாராவது நம்மகிட்ட கேட்குறாங்கன்னா தெரியாதுங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள எதுக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுக்குறோம்னா கூட புதன் காரகத்துவம் நமக்கு நல்லா மாறும். இப்போ புதன் நல்லா இல்லைன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா தான் கற்றதை யாருக்குமே சொல்லித்தராம தன்னோட வச்சுட்டு நாம தான் அப்படியே அழிச்சிருப்பாங்க. அப்போ அடுத்த ஜென்மத்தில் அவங்களுக்கு என்ன ஆகும்? புதன் வந்து நீச்சமாக தான் இருக்கும். சப்போஸ் புதன் நீச்சமாக இருக்குன்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னா இந்த சமயத்துல புதன் நீச்சமாக தான் நீங்க சொல்லுவீங்க, கல்வியா இருக்காது அப்படி எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும்? தனக்கு தெரிஞ்சதை வந்து யாருக்காவது சொல்லலாம். எதுவுமே முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், யாருக்கு புத்தகம் நோட்டு இதெல்லாம் வந்து கிஃப்ட் பண்ணலாம். இதுக்காக நான் எங்கெங்க போய் ஏழை குழந்தை தேடட்டும்னு நீங்க கேட்கலாம். கடைசிக்கு நம்ம வீட்டுக்கு யாருக்காவது பர்த்டேன்னு சொல்லிட்டு சாக்லேட் கொடுக்க வந்தா கூட அந்த குழந்தைக்கு ஒரு நோட்டு பேனா புத்தகம் கொடுத்தா கூட என்ன ஆகும், சாதாரண காரியம் தான், அது கூட சரியா மாறும். அடுத்தது குரு. இப்போ குரு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஸ்தானம். இப்போ குரு நல்லா இருக்காரு அப்படின்னா நமக்கு தெரியும், கடகத்துல குரு இருந்தா உச்சமா இருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். தனுசு மீனத்துல குரு இருக்குமா நல்லா இருக்கும். குரு அப்படிங்கிற ஸ்தானம் வந்து சாதாரண ஸ்தானம் இல்லை. குரு ஸ்தானம் அப்படிங்கிறது தாய்மை விட உயர்ந்த ஸ்தானம். அப்போ குரு நல்லா இருக்குன்னா அவங்க எப்படி இருந்திருப்பாங்க? தாயை விட, அதாவது தாயை விட உயர்ந்தவங்க யாருன்னா குரு தான். ஏன்னா ஒரு தாய் வந்து சொல்லப்போனால் ஒரு நூறு குழந்தைக்கு அம்மாவா ஆக முடியும் அது அவங்க நினைச்சாங்கன்னா. ஆனா குரு வந்து ஒரு லட்சம் குழந்தைகளை என்ன பண்ண முடியும், உருவாக்க முடியும். நம்ம குருஜி ஐயா மாதிரி நிறைய குழந்தைகளை உருவாக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப தாய் கூட ஒரு நாளைக்கு சலிப்படைவாங்க, ஐயோ எத்தனை தான் கவனிக்கிறது அப்படின்னு சலிப்படையலாம். ஆனா குருவுக்கு முன்னாடி நல்ல ஆர்வத்துடன் வரக்கூடிய மாணவர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்க ஒருபொழுதும் என்ன ஆக மாட்டாங்க, சலிப்படையவே மாட்டாங்க. அவங்க உடம்ப வருத்திக்கிட்டாவது என்ன பண்ணுவாங்க, சொல்லி தருவாங்க. இப்போ குருஸ்தானம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்போ நம்ம நினைக்கலாம் எல்லாம் குருவை பற்றி இப்படி பேசுறாங்களான்னு. ஏன்னா இப்போ வர வர காலங்களில் வந்து நம்ம குருவை பற்றி யாருமே வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்றதில்ல. குரு அப்படிங்கிறது நம்ம காலையிலேருந்து கிளாஸ் கேட்டலையும் கூட குருவில் எவ்வளோ முக்கியம் பாலாஜி அண்ணாவிலேருந்து ஆரம்பிச்சு சொன்னார். அப்போ குரு நல்லா இல்லை அப்படின்னா என்னென்ன கெட்டு போகும் நமக்கு நிறைய விஷயம் தெரியும். அப்போ கு குருவோட முக்கியத்துவத்தை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா அவருக்கு மரியாதை கொடுத்தல், அவர் மனசை நோகாம பார்த்துக்கிறது. அதே மாதிரி அவருக்கு வந்து நம்ம ரொம்ப புகழடைய வைக்கலைனாலும் அவர் இகழ வைக்காம நடந்துக்கிறோம் அப்படிங்கிறனா கூட இல்லை. இந்த மாதிரி யார் வந்து குரு குரு வந்து மதிச்சு நடந்தாங்களோ அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக குரு உச்சமாக இருக்கும். சப்போஸ் போன ஜென்மத்தில் நம்ம கையில் இல்லை, அவன் நடக்கல, குரு நீச்சமாக இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம், குருவை ஏதோ ஒரு அவமரியாதை பண்ணிக்கிறோம், நம்ம கற்றுக் கொடுத்த டீச்சரை அவமரியாதை பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினச்சோம். இந்த சமயத்தில் நம்ம செய்யாமல் பார்த்துக்கிறோம். இப்போ உதாரணம் இன்னொரு எடுத்துக்காட்டு கூட சொல்லலாம். இப்போ ஒரு குரு வந்து நமக்கு ஆப்போட மட்டும் கற்றுக் கொடுத்துருக்காரு, அவரை நான் எதுக்கு மதிக்கணும், ஆ மட்டும் தானே போட்டு கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம நினைப்போம். அது மிகப்பெரிய தவறு. அந்த ஆப்போட கற்றுக் கொடுத்தாரு இல்லையா, அதுக்கு நன்றி உணர்வோடு இருக்கும் அப்படின்னா அடுத்தது ஆ இ ஊ எல்லாம் போறதுக்கு யார் வருவா, இன்னொரு குருவை பிரபஞ்சம் கண்டிப்பா நமக்கு கொண்டு வந்து தருவாங்க. அது நிச்சயத்துல ஒண்ணு.
அனுபவத்தில் தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ நம்ம எந்த இப்போ நமக்கு சின்ன ஒரு விஷயத்தை கூட கற்றுக் கொடுத்தாங்கன்னா அவங்கள நன்றி உணர்வு அப்படிங்கிறது நம்ம உள்ளுணர்வுலேருந்து வர்றோம், மதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது. குருவருள் இருந்தால் நமக்கு திருவருள் அப்படின்னு கூட கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ நேரம் ரொம்ப குறைவாக இருக்கலாம். அடுத்தது ரெண்டு வேலை சொல்லேன். அப்புறம் அடுத்தது வந்து நமக்கு தெரியும் சுக்கிரன். சுக்கிரன் நல்லா இருக்கும்னா ஒன்றே ஒன்று விஷயம் பண்ணா மட்டும் பண்ணால் போதுங்க. என்ன அப்படின்னா எல்லா பெண்களையும் மகாலட்சுமியை பார்க்கறது. நீங்கள் சொல்லுவீங்க எப்படிங்க அவங்க கோவப்படுறாங்க, மகாலட்சுமி எப்படி பார்க்க முடியும்னு நினைப்பீங்க. ஒரே ஒரு பாயிண்ட், யாரை பார்த்தாலும் பெண்கள் அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமியை மட்டும் பார்த்து பாருங்க. மகாலட்சுமியோட அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு தானா கிடைக்கும். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் சரி அது சரி சரி ஆயிரும் தானா. அதை செஞ்சு பாருங்க. அடுத்தது நம்மளுடைய சனி பகவான். இப்போ எல்லாமே ஏழரை சனி ஆனிச்சுன்னா எல்லாம் பயந்துட்டு நம்ம இடத்த வருவாங்க, என்னங்க பண்ணுறது ஏழரை சனி ஆயிடுச்சு ஏழரை சனி. அப்போ நம்மளும் வந்து நமக்கு ஏழரை சனி ஆயிடுச்சு அப்படின்னு பயப்படணும்னு அவசியம் இல்லை. ச பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ரொம்ப பிடிக்கும். ஒன்று வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கறது, மரியாதையோடு பார்க்கறது. நமக்கு தெரியும் சனியோட காரகத்துவம் அப்படின்னாவே எப்படிப்பட்டவங்க, சூரியனோட காரகத்துவம்னா எப்படிப்பட்டவங்க நமக்கு தெரியுமா? அது ஜோதிடருக்கு தெரியாது இல்லை. அப்போ ரெண்டுக்கும் நம்ம பாகுபாடு பார்க்காம எப்படிப்பட்டவங்களையும் மரியாதையுடன் பார்க்க கற்றுக்கிட்டோம். எல்லாரும் உயிர் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குள்ளேயும் தனித்துவம் நிறைஞ்சிருக்கு, எல்லாரும் உயர்ந்தவங்க தான் அப்படின்னு உயர்ந்த மதிப்போடு பார்க்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா சனியோட ஆசீர்வாதத்துக்கு அவங்க முழு பாத்திரதாரியாக மாறுவாங்க. ரெண்டாவது விஷயம் காலையிலேருந்து சொன்னதுதான், நம்ம சித்தரசன் ஐயா கூட செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம பூதி ஐயா செஞ்சுட்டு இருக்காங்க, ஏன் நம்ம குருஜி கூட செஞ்சுட்டு இருக்காங்க, அன்னதானம். அப்போ நீங்கள் நினைக்கலாம் அன்னதானமும் சனீஸ்வரனுக்கு அப்படின்னு. அன்னதானம் பண்ணும்போது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சமான சந்தோஷமான விஷயம். இப்போ நீங்கள் அன்னதானம் எங்கிட்ட அவ்வளோ இல்லையே சொ சொல்லலாம், எந்த உயிருக்கு வேணால் அன்னதானம் கொடுக்கலாம். டெய்லியும் வந்து என்ன பண்ணலாம், நம்ம வழக்கத்தில் இருந்தால் தான் நம்ம வந்து சனீஸ்வரனை சந்தோஷப்படுத்தணும்னு செய்யறதில்ல, நம்மளுடைய கடமை அப்படின்னு செய்யும்போது நம்ம கடமையை யார் கரெக்டாக செய்கிறாங்களோ அவருக்கு என்ன பண்ணுவார் சனீஸ்வரன், ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டுப்பார். இப்போ நீங்கள் வந்து ச நம்ம நினைக்கலாம் அப்போ அன்னதானம் பண்ணிட்டே இருந்தால் நம்ம ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோமான்னு கேட்க வேண்டாம். போன மாட்டில் மாநாட்டில் நமக்கு அன்னதானத்துக்கு ஹெல்ப் பண்ண நம்ம பிரகாஷ் சார் இருக்கா இருந்தார், அவர்கிட்ட கூட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால ஏதாவது நஷ்டம் வந்துருச்சுங்களா, அதனால ஏதாவது நீங்கள் பொருளாதாரம் இழந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டால் தெரியும், இல்லைன்னு சொல்லுவார். அதனால அவங்க திரும்ப திரும்ப செய்கிறாங்க. அன்னதானம் செஞ்சவங்க திரும்ப திரும்ப ஏன் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு பலன் கிடைச்சிட்டே இருக்கனால தான் செய்கிறோம். அப்போ செய்யும் போது சனி நமக்கு நிறைய கொட்டி கொடுப்பாரு. அதான் சொல்லுவாங்க இல்லையா, சனி கொடுப்பாரே யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு. நமக்கு சனி எந்த நிலைமையில இருந்தாலும் இந்த ரெண்டு காரியங்களை எல்லாரையும் மதிப்போடு பார்க்குறோம், மரியாதையோடு பார்க்குறோம், ஈக்குவலாக பார்க்குறோம் அப்படின்னு. அதாவது உபசரிக்கிறது வேற, இது கொடுக்குறது வேற. உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் குருஜி ஐயாவுக்கு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னா மற்ற குருவெல்லாம் மதிக்கல அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதுக்காக ஏன்னா இப்படிதான் சொன்னாங்க, அப்புறம் பார்த்தா இவங்க வேற்றுமை பார்க்கணும் அப்படி இல்லை. அது வந்து நன்றி உணர்வு, மரியாதைங்கிறது நம்ம குரு போல எல்லா குருவையும் பார்க்கறது, அதுதான் வித்தியாசம். அது போல வந்து பார்க்கறது வந்து உள்ளுணர்வுல நம்ம ஒருபோது வேறுபாடுங்கிறது வராமல் இருந்துச்சு அப்படின்னா சனியோட சனி பகவானுடைய அருள் மிகவும் கிடைச்சிடும். இப்போ ராகு, இப்போ நமக்கு ராகு அப்படின்னாவே நிறைய இருக்கு காரகத்துவம். விபத்து காரகர் தான் ராகு தான் தெரியும். சிம்பிளான விஷயம், விபத்தை உருவாக்குறது அவர் தான். அவரோட அருள் பெறக்கு ஒரே விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா விபத்துக்கள் எங்காவது நடக்குது நம்ம கண்ணு முன்னாடி அப்படின்னா நம்ம உடனே உதவி செய்கிறோம் அப்படின்னா ராகுக்கு அவரோட அருள் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும். நம்ம பெரும் முன்னேற்றம்ங்கிறது ஈஸியாக கிடைக்கும். செஞ்சு பாருங்க. இப்போ நம்ம சொல்லலாம் எங்கேயோ வெள்ள வெள்ளப்பெருக்கெல்லாம் அங்கே ஏற்பட்டுச்சுன்னா நம்ம போக முடியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சப்போஸ் போக முடியல அப்படின்னா நம்ம கீதா மேம் பண்ணாங்க இல்லையா, வீட்டிலேருந்தே பூஜைலாம் பண்ணாங்க. அந்த மாதிரி பண்ணால் கூட நமக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்தி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம மனதார அங்கே இருக்கவங்களாம் உதவி கிடைக்கட்டும் நினைச்சா கூட கிடைக்கும். ஏன்னா அதை நினைக்கதான் இப்போ ஆளே இல்லை. அந்த மாதிரி செஞ்சால் கூட ராகுவோட சக்திங்கிறது அடைய முடியும். கேது, இப்போ கேதுனா நிறையா விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் சித்தா மருத்துவம். இப்போ சித்தா மருத்துவம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்ம பாரம்பரிய நம்ம தமிழ்நாட்டு வைத்தியம். இப்போ நம்ம ஒரு சித்தா டாக்டர் இருக்காரு அப்படின்னா என்கிட்ட யாராவது ரத்த சோகை வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து கேட்குறாரு. அப்போ வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு முருங்கைக்கீரை மருந்து வந்து மருந்து வச்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் வாங்கி அவர் தயாரிக்கல, அவர் வாங்கி வச்சிருக்கிறாரு. இப்போ கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இப்போ ஒருத்தர் வந்து அவன் இல்லைங்க அவ்வளோ அமௌண்ட் என்கிட்ட இல்லைங்கன்னு சொல்கிறாரு. இப்போ அவர் வந்து உண்மையுமே சித்தராக முடியும் அந்த ஒரு நிமிஷத்தில். ஏன்னா இல்லை அமௌண்ட் இல்லைன்னு சொல்லும் போது சரி இது இதே முருங்கைக்கீரை தாங்க, இதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, நீங்கள் நல்லாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் எந்த எதிர்பார்ப்பும் செய்யாமல் செய்யும்போது சித்த டா சித்தா டாக்டர் வந்து சித்த நிலைங்கிறது அடைஞ்சிட முடியும். அப்போ அவர் மட்டும்தான் அடைய முடியுமா? நம்மளாம் எதுவுமே பண்ண முடியாதுன்னா பண்ண முடியுங்க. இப்போ எல்லா வீட்லேயும் உதாரணத்துக்காக முருங்கைக்கீரை சொன்னாங்க. வீட்டில் நம்ம வீட்டில் கீரையெல்லாம் இருக்கும். அப்போ யாராவது முடியாதவங்க இருக்காங்க, இல்லை யாராவது கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஒடிச்சு கொடுத்து பாருங்களேன். ஆட்டோமேட்டிக்காக கேது என்ன பண்ணுவார், நமக்கு ம ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது மருத்துவர் நல்ல மருத்துவரை வந்து காமிச்சு கொடுப்பாரு, மருத்துவ உதவிகள் அப்படின்னு செய்யறது. சப்போஸ் ஒன்றுமே இல்லை, இப்போ நல்ல டாக்டர் நமக்கு தெரியும்னா கூட இவங்ககிட்ட போங்க அப்படின்னு கை காமிச்சு காமிச்சு விட்டா கூட என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக கேதுவோட அருள்ங்கிறது கிடைக்கும். கேது அப்படிங்கிறது ஒன்றுமில்லாத நிலையாகக்கூடியவர் இல்லை, ஒன்றுமிதா ஒன்றுமில்லாத அதாவது எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யக்கூடியவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் தான் கேது பகவான் அப்படிங்கிற இன்னொரு அர்த்தம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி செய்யும்போது கேதுவோட அருள் அப்படிங்கிற கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய நன்மை தரும் நவ கிரகங்களை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய விதியை வந்து நம்முடைய மதியால் மாற்றி அமைச்சிக்க முடியும். இந்த வாய்ப்பை கொடுத்த என் என் குருநாதர் குருஜி குருராஜா ஐயா அவர்களை சிறந்தாண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. அனைவருக்கும் நன்றி.
ரொம்ப சிறப்பாக நம்ம மாணவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலுமே பரவாயில்ல, நம்ம ஏதோ ஒரு வகையில் சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு சொல்லணுமோ ஒரு மேடை பேச்சாளர்கள் பேசக்கூடிய அளவுக்கு பேசுகிறாங்க. என்ன கொஞ்சம் சுவாரஸ்யமாக பேசினா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், அவ்வளோதான். வருங்காலத்தில் கொஞ்சம் சுவாரஸ்யமாக பேசுகிற அளவுக்கு கண்டென்ட்டாக பேசாமல் கொஞ்சம் சுவாரஸ்யமாக எடுத்து கலந்து பேசினா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம்.